அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக அரசுல சமீபத்தில் கிராமத்தில் அனுமதி பெறாமல் கட்டிய வீடுகளுக்கெல்லாம் சீல் வைப்போம் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருப்பது இன்றைக்கு மக்கள் மீது அவர்கள் அக்கறை வைத்திருக்கிறார்களா அல்லது மக்களை சுரண்டுகிற இந்த அரசு இன்றைக்கு எப்படியெல்லாம் மக்களிடத்திலிருந்து இந்த கொடுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள், இதை தடுத்து நிறுத்துவதற்கு வழியே இல்லையா என்று மக்கள் புலம்பி தீர்க்கின்ற வகையில இன்றைக்கு வீடு கட்டும் போது அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்வதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டுக்கு சீல் வைப்போம் என்று சொல்வதும் இடிப்போம் என்று சொல்வதும் அது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதுவரைக்கும் அந்த நடைமுறை இல்லை. புதிய நடைமுறையை கொண்டு வருகிற போது அது பற்றி மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் சீல் வைப்போம் என்று சொல்வது இது ஜனநாயகத்துக்கு அழகல்ல, இது ஒரு சர்வாதிகார போக்கு. கிராமத்தில் இருக்கின்ற விவசாயிகள் எல்லோரும் படித்தவர்கள் என்று நாம் எல்லா விவரங்களும் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கேள்விக்குறியாக இருக்கிறோம். ஆகவே முதலிலே மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். நீங்கள் வீடு கட்டுவதற்கு இது மாதிரி நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்கிற மமதியில இது போன்ற அறிவிப்புகளை வெளியிடுவது என்பது இது முழுக்க முழுக்க மக்கள் விரோத செயலாக பார்க்கப்படுகிறது. இது கிராமங்களிலே இருப்பவர்கள் பொருளாதாரத்திலே எந்த நிலையில இருக்கிறார்கள்? இன்னும் நாம் கிராமங்களை முறைப்படுத்தி இன்னும் நாம் முறையாக நாம் செய்திருக்கிறோமா? இந்த அரசு கிராமங்களிலே வசதி வாய்ப்புகள் என்ன செய்திருக்கிறது? சாலை வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதி, கல்வி வசதி இது இந்த அரசு கொடுத்திருக்கிறதா என்று நாம் பாடுபட்டு சேர்த்த பணத்திலே, ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சேர்த்த பணத்திலே தனக்கு சொந்தமாக ஒரு இல்லம் கட்டி கொண்டு அதிலே குடியிருந்து கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை அவர்கள் இன்றைக்கு போராடி நடத்தி கொண்டிருக்கிற வேளையிலே இதற்கு அனுமதி வாங்கவில்லை என்றால் சீர் வைப்போம் என்று சொல்வது எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களிடத்திலிருந்து பணத்தை சுரண்டுவது என்றுதான் இந்த அரசு சிந்திக்கிறதே தவிர எந்தெந்த வகையிலெல்லாம் மக்களுக்கு உதவுவது என்பது இந்த அரசுக்கு கிஞ்சுற்றும் சிந்தனை இல்லை. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்ற தாரக மந்திரத்தோடு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் பசுமை வீடுகள் திட்டம் இந்த தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் வீடு கட்டி கொடுத்தார்கள். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் 1 லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு ஆணையிட்டார்கள். இப்போதும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைகிற போது வீடு கட்டி கொடுப்போம், நிலம் வைத்திருந்தால் நிலம் இல்லாதவர்களுக்கும் வீடு கட்டி கொடுப்போம் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் மக்கள் மீது அக்கறையோடு, ஏனால் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அதனால்தான் அம்மா அவர்கள் உணவு, உடை, இருப்பிடத்திற்கு 20 கிலோ விலையில்லாத அரிசி வழங்கினார்கள். உடுத்த உடைக்கு விலையில்லா வேஷ்டி சேலை திட்டங்களை வழங்கினார்கள். மாணவர்களுக்கு சீருடை வழங்கினார்கள். இப்படி உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் என்ற அடிப்படை தேவையை கூட இந்த அரசு கருத்திலே கொள்ளாமல் தொட்டதுக்கெல்லாம் அனுமதி அனுமதி என்கிற பெயரில அவர்கள் மக்கள் பணத்தை சுரண்டுவதற்கு ஏற்கனவே டாஸ்மார்க் ஊழல் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பாட்டிலுக்கு 10 ரூபாய், 1.5 கோடி பாட்டில் விற்பனையிலே ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய். இந்த 15 கோடி ரூபாய் ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாய். மக்களுடைய பணத்தை சுரண்டி அரசு கஜானாவிலே சேர வேண்டிய பணத்தை தன் வீட்டு கஜானாவில இன்றைக்கு மேலிடம் என்ற பெயரிலே கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது கிராமத்திலே பாடுபட்டு ஒரு விவசாயி வீடு கட்டினால் அதற்கு அனுமதி என்கிற பெயரில அதிலும் மக்களை சுரண்டுவதற்கு இந்த அரசு சர்வாதிகார போக்கோடு அறிவித்திருப்பது என்பது ஜனநாயக நாட்டிலே உகந்தது அல்ல. இதற்கு நிச்சயமாக மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் இந்த அரசுக்கு என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் எழுச்சி பயணத்திலே நானும் ஒரு கிராமத்திலே பிறந்தவர் என்கிற அந்த கிராமத்து விவசாயினுடைய உணர்வுகளை உணர்ச்சிபூர்வமாக எடுத்து வைத்திருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆட்சி மலரும். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்களுக்கு உரிய வகையில இந்த அரசு உறுதுணையாக எடப்பாடி தலைவர் அம்மா அரசு இருக்கும். கலங்காதே தமிழின மக்களே, காலம் உனக்கு கனிந்து வந்திருக்கிறது. இதோ புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களுக்காக நேசக்கரம் நீட்டுகிறார். அவருக்கு ஆதரவு கரம் நீட்டி நாம் வெற்றி வாகை சூடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.